இது நம்ம தோட்டத்தில் இருக்க காந்தாரி மிளகாய் தான். இந்த மிளகாய்க்கு வந்து ஊசி மிளகாய், பிஜிலி மிளகாய் நிறைய பேர் இருக்கும். இந்த மிளகாய் வந்து நீங்கள் பொதுவாக வந்து கிராமப்புறங்களில் நிறைய பார்க்கலாம். இது நகரப்புறங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ரேராக இருக்கும். இது விற்பனைக்கெலாம் இந்த மிளகாயெல்லாம் வர்றதில்லை. இது கிராமங்கள் எல்லார் வீட்டையும் வச்சுருப்பாங்க, பெரும்பாலும் வச்சுருப்பாங்க. அவங்க தேவைக்கேற்ப அந்த காய்களை பறிச்சுப்பாங்க. இதில் வந்து பல நிறங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து இது ஒரே செடியில் மூணு நிறங்கள் வந்து காய்கள் காய்க்கும். நம்ம தோட்டத்துலேயும் அப்படி தான். இதில் வந்து நம்ம ஒரு ரகம் தான் நம்ம தோட்டத்தில் இருக்குது. அதில் வந்து மூணு நிறங்களில் காய்கள் காய்க்கிற மாதிரி இருக்கும். இது வந்து காய்கள் வந்து வைக்கும்போது வந்து இளம் பச்சை நிறத்தில், அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கும். இது கொஞ்சம் கனியும் போது வந்து ஆரஞ்சு நிறத்துலையும், இது முழுசாக கனிஞ்ச பிறகு வந்து சிவப்பு நிறத்துலையும் இருக்கும். ஸோ ஒரே நேரத்தில் வந்து இந்த மூணு கலரும் இந்த செடிகளை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். அதனால் நம்ம வந்து வித்தியாசமான காய்கள் வந்து ஒரே செடியில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து இது வந்து காய்கள் வந்து நிறைய பஞ்ச் பஞ்சாக விற்கிற வெரைட்டி. இதனோட காரங்களை பார்க்கும்போது வந்து அல்டிமேட்டாக இருக்கும் இந்த காரம். மற்ற மிளகாய் விற்பனைக்கு வர மிளகாய் கம்பேர் பண்ணும்போது இதனோட காரம் வந்து ஹை லெவலில் இருக்கும். ஸோ கம்பல்சரி நம்ம வீட்டில் வளர்க்க வேண்டிய மிளகாயில் ஒன்று. இது போன்ற வீடியோக்கள் நிறைய கார்டன் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். நன்றி.